ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். வாங்க, என்னடா நைட் டைமில் ஒரு வீடியோ எடுக்கணும்னு நினைக்காதீங்க. ஒரு முக்கியமான பூ உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். வாங்க, அதை என்னென்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா, அழகான ஒரு ஒயிட் கலர் ரோஸுங்க. இப்போ தான் பூ வச்சிருக்கு. எல்லாம் அந்த பனிக்காலம் இல்லையா, அதனால் சாரி வெயில் காலம் முடிஞ்சு இப்போ தான் மழைக்காலம் தொடங்கியிருக்கு. அதனால் இப்போ தான் ஒன்று ரெண்டு பூ பூக்குதுங்க. வாங்க, அது என்ன பூன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பிரம்ம கமலம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எல்லாத்துக்கும். இது வந்து 6வது பூ என்ன பூக்குது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில். ஃபஸ்ட்டு பூ நாங்கள் எடுத்து போட்டோம். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த பூ பூக்கும்போது நாங்கள் எடுத்து போடலை. இது இன்னைக்கு பூத்துருக்குதுங்க. இது ஆகஸ்ட் 11 இந்த பூ நான் எடுக்கும்போது. போன மாதம் பௌர்ணமி அன்னைக்கு பூத்துதுங்க. போன மாதம் பௌர்ணமி அன்னைக்கு பூத்துது. கரெக்டாக நல்ல நல்ல நிலவு. அந்த அன்னைக்கு ஒரு அழகான ஒரு பூ. அதை அன்னைக்கு மிஸ் பண்ணிட்டேன், நான் எடுக்கலை. எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால நான் எடுக்கலை. ரொம்ப க்யூட்டாக இருக்குதுங்க. ஆனால் பயங்கர ஸ்மெல்லுங்க, பயங்கர வாசம், மனதையே அப்படியே மயக்கக்கூடிய வாசம். அது இது வரைக்கும் நான் அந்த ஸ்மெல்லு நான் வாங்கினதே கிடையாது. நல்ல ஒரு வாசம். நிறைய யூடியூப்லலாம் பார்த்துருக்குறேன், பிரம்மக்கமலம் வந்து உங்களுக்கு வீட்டில் பூத்தா ரொம்ப நல்லது அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் எது எது எப்படி என்னென்னலாம் எனக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு இயற்கை அன்னைகள்கிட்ட எல்லாருமே நமக்கு நன்மை தான் செய்வாங்க. யாருமே தீமை செய்ய மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே வளங்க. எல்லார்ட்டையுமே நம்மளோட கஷ்டங்களோ இல்லை நமக்கு ஏதாவது ரொம்ப எப்படி சொல்கிறது, நம்ம ஷேடாக இருக்கணும்னு வச்சுங்களேன். நம்ம போய் இவங்ககிட்ட போய் கொஞ்ச நேரம் நின்று அந்த பூக்களை பார்த்துட்டு அப்படி பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். அதுக்கு நான் காலையில் நான் இங்கே வந்து நின்று டீ குடிப்பேன், பார்த்துட்டே நிற்பேன் எல்லாத்தையும். மனசுக்கு ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். மனசுக்கு ரொம்ப ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலைகள் தானாகவே அதை அவங்களே உருவாக்கி கொடுக்குறாங்களே என்னவோ தெரியாது. இயற்கை அன்னைகள் அவங்க அம்மா தானே, அவங்களும் ஒரு அம்மா தானே. அதனால இவங்க அவங்க தான், அவங்க இவங்க தான் ஸ்பெஷல் அப்படிலாம் எனக்கு கிடையாது. என்னைய பொறுத்தளவுக்கு எல்லாருமே ஸ்பெஷல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூக்கள் வந்து நான் ஸ்பெஷல்னா நான் சொல்லுவேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கார்டனில் வந்து இந்த பூ வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக தோணுது. நான் நிறைய செடி வளர்த்துருக்கிறேன். நான் நிறைய செடினா அந்த அளவுக்குலாம் பெருசாலாம் நான் வளர்த்ததில்ல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரோஸ் செடியாக இருக்கட்டும், ஒரு மல்லிகைப்பூ, ஜாதி பூ அந்த மாதிரி. ஆனால் இந்த பூ ரொம்ப ஸ்பெஷலுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல வாசம். மனசுக்கு அடடா இன்னொரு முட்டு வச்சிருச்சா அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு எனர்ஜி கொடுக்குது, ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. அது வேணும், அதானே வேணும் நமக்கு. ஒரு பூ, ஒரு ரோஸ் பூத்தாலே நம்ம அதான் நினைப்போம். அந்த மாதிரி ஒரு பிரம்மக்கமலம் நம்ம வீட்டில் பூத்துருக்கு அப்படிங்கிறதப்போ, இவங்கெல்லாம் வந்து இமயமலையில் அந்த மாதிரி பூக்குற வீட்டில் நம்ம வீட்டில் பூக்குதுன்னா ஆச்சரியம் தானே. என்னங்க? சரிங்க, வேற என்ன சொல்கிறது, நீங்களும் வளர்த்து பாருங்கள். உங்களுக்கும் இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு தெரியும், பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க. உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பாய்.